இப்போ அவலை நம்ம போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறலாம். ஒரு கப் அவல் எடுத்திருக்கேன். நான் கெட்டி அவல் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட கெட்டி அவல் எது லேஸ் அவல் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ இதை நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ இதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கிறலாம். நீங்கள் தீ குறைச்சி வச்சுட்டு நீங்கள் வேர்க்கடலை வறுத்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா மேலே தி வெடிக்குங்க டப்பு டப்புன்னு. பிகினஸாக இருந்தால் இந்த டிப்ஸு நான் சொல்கிறேன். ஒரு டக்குன்னு ஒரு ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி அதிக எண்ணெய் இல்லைன்னா நம்ம டக்குன்னு வீட்டில் இருக்கிற ஒரு அவலை வச்சுட்டு இந்த மாதிரி டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாங்க டீ குடிக்கிற டயத்தில். இப்போ இதை நம்ம எடுத்துக்கிறலாம். இதில் இப்போ பொட்டுக்கடலையும் சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம பொட்டுக்கடலையும் எடுத்துக்கிறலாம். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் தேங்காய் நறுக்கி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ தேங்காயும் நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம இதையும் எடுத்துக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் கொஞ்சமாக நான் மிளகாய் பொடியை கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பூண்டு இடித்து எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கொஞ்சம் லைட்டாக நம்ம ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். பூண்டு பச்சை வாசனை போகிற வர ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா பூண்டு வாசனை நல்லா ஜம்முன்னு அடிக்குதுங்க. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் அவளையும் சேர்த்துக்கலாம். இதில் அவளுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. நல்லா அந்த ஸ்வீட்டோடு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் குட்டீஸ்களுக்கு. இப்போ கலந்து விட்டுக்கலாம். இது கூட நம்ம வறுத்து வச்ச எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் கூட நமக்கு ஆகாதுங்க. சட்டுன்னு வீட்டில் அவல் இருந்தால் இந்த மாதிரி வேறு ஒரு ஸ்நாக்ஸ் நமக்கு வீட்டில் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு வெறும் அவலை சும்மா கொடுக்குறதுக்கு பதில் இந்த மாதிரி கொஞ்சம் சுவையாக செஞ்சு கொடுத்தீங்களாக்கும் குட்டீஸுக நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுமே பெரியவங்களுமே நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. டக்குன்னு ஒரு கஷ்டம் வந்தால் கூட டக்குன்னு நமக்கு கடைக்கு போய் வாங்கிட்டு வந்து ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்குறது, ஒரு டீ கூட இந்த மாதிரி நல்லா ஹெல்த்தியாக ஒரு ஒரு ஸ்நாக்ஸ் வீட்டில் அதிக எண்ணெய் இல்லாமல் இப்படி செஞ்சு கொடுங்க. அருமையாக விரும்பி சாப்பிடுவாங்க. பிள்ளைகளுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இன்றைக்கி நான் போட்ட பொருள் மாதிரி நீங்கள் எல்லாம் போட்டு கொடுத்தீங்களாக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வீட்டிலே செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவும் ஹெல்த்திங்க. அதிக எண்ணெய் ஒன்றும் இல்லை. வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பார்த்திங்களா கிறிஸ்பாக மொறு மொறுன்னு இருக்கும் பார்த்தீங்களா.